ரேபிஸ் வெறி நோய். அந்த நோய் நாய்கள் மூலமாகவும் பரவும், நாய்களால் மட்டும்தான் பரவும்னு கிடையாது. எப்பயுமே நோயை தான் விரட்டணுமே தவிர நாயை விரட்டக்கூடாது. அது ஒரு அறிவார்ந்த சமுதாயத்துக்கு அழகும் கிடையாது. நம்ம பல நோய்களை கடந்து வந்துக்கிட்டு தான் இருக்கோம். எய்ட்ஸ் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. புள்ளிராஜாவுக்கு எய்ட்ஸ் வருமா அப்படின்னு விழிப்புணர்வு தான் ஏற்படுத்தணுமே தவிர புள்ளிராஜாவை வெட்டி எறியணும்னு நினச்சது கிடையாது. உரையை போட்டு அடுத்த வேலையை பார்த்துட்டு தான் இருந்தோம். சமீபத்தில் வந்த கொரோனாவுக்கு கூட கொரோனா வந்த மனிதர்களை நம்ம அழிக்கணும்னு நினச்சது கிடையாது. தடுப்பூசி போட்டுக்கிட்டும் முகக்கவசம் போட்டுக்கிட்டும் அந்த கொரோனாவையும் கடந்து வந்துட்டு இருக்கோம். ரேபிஸ் கூட அப்படிதாங்க. ஒன்றிணைந்து ரேபிஸ் நோயை எதிர்ப்போம், நாய்களை அல்ல. ஒன்றிணைந்து ரேபிஸ் ஜீரோ ரேபிஸை அடைவோம். அதுதான் நம்மளோட இலக்காக இருக்கணும். அதற்கு அறிவார்ந்து ஒன்றிணைந்து செயல்படுவோம். எப்படி செயல்படலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்று தாங்க. நாய்களுக்கு சாப்பாடு போடணும். சாப்பாடு போட்டால் மட்டும்தான் நம்ம அதை அன்பாக கூப்பிட்டு அதுக்கு தடுப்பூசி போட முடியும். அதுக்கு கண்டிப்பாக அந்தந்த பகுதியில் இருக்க மக்களோட ஒத்துழைப்பு தேவை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, எப்போ ஒரு நோய் நமக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட உடலில் இருக்க எதிர்ப்பு சக்திகள் கம்மியாகும் போது நோய்கள் எல்லாமே வரதான் செய்யும். எப்போ எதிர்ப்பு சக்தி கம்மியாகும், ஊட்டச்சத்துக்கள் குறைபாடு வரும்போது, எப்போ ஊட்டச்சத்து குறைபாடு வரும், உணவு பற்றாக்குறை வரும்போது, உணவு கிடைக்காத போது. நம்மளாம் நாய்க்கு சாப்பாடு போடுறதை எதிர்க்கிறோம் இல்லையா, அதுதாங்க ரேபிஸ் வரத்துக்கு முக்கிய காரணமாயிடுது. அதுங்களுக்கு ஊட்டச்சத்து கிடைக்காத போது நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாகுது, நோய்கள் வர காரணமாயிடுது. தயவு செய்து அறிவார்ந்து யோசிப்போம், கருணையோடு யோசிப்போம். உங்கள் பகுதியில் இருக்க நாய்க்கு உணவிடுங்க, அன்பு பாராட்டுங்க. நூறு சதவீத நாய்க்கு நாம் தடுப்பூசி போடலாம். இது ஒரு சவாலாக எடுத்துக்கோங்க. மேற்கொண்டு ஏதாவது சந்தேகமாக இருந்தால் எங்களை கேளுங்க. நாம் எல்லாம் ஒன்றிணைந்து அந்த நம்மளை சுற்றி இருக்கிற அந்த நாய்களுக்கு தடுப்பூசி போடுவோம். ரேபீஸை முற்றிலுமாக ஒழிப்போம். உலக வெறிநோய் தடுப்பூசி தினத்தில் உறுதிமொழியாக ஏற்போம்.